இன்று இரண்டு தமிழ் கட்சிகளை சந்தித்திருக்கின்றோம். முதலாவதாக இங்கே எனது வீடு கந்தரோடையில் தமிழ் காங்கிரஸ் சந்தித்திருக்கின்றோம். அவர்கள் சார்பிலே செயலாளர் கையேந்திரன், இரண்டாவதாக சட்டத்தரணி காண்டீபன், மூன்றாவதாக இன்னும் ஒரு அவர்களுடைய முக்கிய அங்கத்தவர் ஒருவர் வந்திருந்தார். எங்கள் சார்பிலே பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதர், நான், வேந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் நால்வருமாக சந்தித்திருந்தோம். முதலாவது சந்திப்பு அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் சேர்ந்து சபைகளை அமைக்கலாம் என்பது சம்பந்தமாக கதைத்தார்கள். நாங்களும் அதை பற்றி கதைத்தோம். ஆனால் எங்களுடைய பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. வடக்குக்கு வெளியிலே, வடமாகாணத்துக்கு, முக்கியமாக வடமாகாணம் அல்ல, வட யாழ்ப்பாணத்துக்கு வெளியிலே அவர்களுக்கு போதுமான ஆசனங்கள் கிடையாது. ஒரு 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 சபையை அமைக்கக்கூடிய விதத்தில், எங்களுடன் சேர்ந்து ஒரு சபையை அமைக்கக்கூடிய விதத்திலே தமிழரசு கட்சிக்கு அந்த அளவு ஆசனங்கள் இருக்கின்றன சபை அமைக்கக்கூடிய விதத்திலே. அதை அவர்களுக்கு எடுத்து கூறினோம். இருந்தாலும் அவர்கள் தமிழரசு கட்சியுடனும் கதைக்கலாம், கதைக்க வேண்டும், அவர்களும் ஒரு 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 நல்ல கூட்டமைப்பை உருவாக்கினால் நல்லது என்ற ரீதியிலே கதைத்தார்கள். நாங்கள் கூறினோம் அவர்களுக்கு, எங்களுக்கு தெரியவில்லை தமிழரசு கட்சி எந்த ரீதியிலே நடக்கும் என்று, அவர்களுடன் கதைக்கின்றோம் என்று நாங்கள் கூறியிருந்தோம். அதன் பிறகு தமிழரசு கட்சியுடன் சந்தித்த போது அவர்களுக்கும் இந்த விஷயத்தை கூறியிருந்தோம். நாங்கள் மூவருமாக சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினால் ஒரு பலமான அனைத்து சபைகளையும் பிடிக்கக்கூடிய விதத்திலே ஒரு கூட்டமைப்பாக இயங்க முடியும் என்பதை அவர்களுக்கு கூறியிருந்தோம். இருந்தாலும் அவர்கள் அது சம்பந்தமாக பரிசீலிப்பதாகவும் தங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் அவர்களுடைய மத்திய குழுவிலே கூடி கதைப்பதாகவும் கூறியிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் இன்னும் ஒரு விஷயத்தை தமிழ் கட்சியிடம் கேட்டிருந்தோம். நாங்கள் உங்களை ஆதரிக்கின்ற போது மன்னாரிலே ஒரு சபையும் யாழ்ப்பாணத்திலே 3 சபைகள், அதுவும் மானிப்பாய், சாவகச்சேரி, கோப்பாய், இந்த 3 சபைகளையும் தர வேண்டும் என்பதை எங்களுக்கு தந்தால்தான் அது ஒரு நல்ல நல்ல ஆரம்பமாக இருக்கும் என்பதையும் அவர்களுக்கு கூறியிருந்தோம். அத்துடன் வவுனியா மாநகர சபை, இந்த இவை அனைத்தையும் நாங்கள் சேர்ந்து அமைப்பது எங்களுடைய உறுப்பினர்கள் அதற்கு தலைவர்களாக வருவது உகந்ததாக இருக்கும் என்பதை அவர்களுக்கு கூறியிருக்கின்றோம். அது சம்பந்தமாக தாங்கள் தங்களுடைய பொலிட்பீரோவிலே கதைத்து கூறுவதாக sumanthiran அவர்களும் திரு CVK Sivagnanam அவர்களும் கூறியிருந்தார்கள். தமிழரசு கட்சியுடைய சந்திப்பிலே அவர்கள் சார்பிலே தலைவர் CVK Sivagnanam அவர்களும் சிவஞானம் அவர்களும் செயலாளர் sumanthiran அவர்களும் சந்தித்தார்கள். எங்கள் சார்பிலே வேந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், நான், செல்வம் அடைக்கலநாதன் நால்வருமாக சந்தித்திருந்தோம். அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை இன்று அல்லது நாளைக்குள் கூறுவதாக கூறியிருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் அடுத்த கட்டமாக தமிழ் காங்கிரசுடன் என்ன பேச முடியும் என்பதை நாங்கள் பேச முடியும். ஆகவே தமிழரசுக் கட்சி தங்களுடைய நிலைப்பாட்டை கூறுகின்ற பிறகுதான் நாங்கள் இந்த சபைகள் அமைப்பது சம்பந்தமாக ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.
அதிக ஆசனங்களை தமிழரசு கட்சி கொண்டிருப்பதன் காரணமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழரசு கட்சியோடு சேர்வதைத்தான் பெரும்பாலும் விரும்புகிறது.
அதிலே ஒரு அர்த்தம் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் தமிழ் காங்கிரசுடன் சேர்ந்து பல சபைகளை அமைக்க முடியாது, பல சபைகளை குழப்பி விடுவோம். அதை செய்வதை நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் இன்று இருக்கிறது ஒரு மிக இக்கட்டான சூழ்நிலை. நாங்கள் அப்படி செய்கின்ற போது JVP ஆட்சி அமைத்து விடுகின்ற ஒரு நிலைமைகளை உருவாக்கி விடுவோம். ஏனென்றால் அவர்களுக்கு அதன் பிறகு இலகுவாக இருக்கும் இந்த உதிரியாக இருக்கக்கூடிய சுயேட்சைகளை அப்படியானவர்களை சேர்த்து ஆட்சி அமைப்பது இலகுவாகிவிடும். ஆகவே அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதை வந்து தமிழ் கஜேந்திரன் அவர்களும் அதை மிக தெளிவாக கூறினார். தாங்கள் JVP ஆட்சி அமைக்கின்ற ஒரு நிலைமையை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் உருவாக்க மாட்டோம் என்பதை அவரும் கூறியிருந்தார். அதே போல sumanthiranும் அதை கூறியிருந்தார்.
குறிப்பாக வந்து தமிழ் கட்சிகள் வந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சொல்லியிருந்தது வந்து தாங்கள் 4 சபையில் போட்டியிடுவோம்னு சொல்லி, சாவகச்சேரி நகர சபை, பருத்தித்துறை நகர சபை, அதன் பல்லடத்தில் மற்ற ஊர்காவற்துறை பிரதேச சபை, இந்த 4 சபையிலையும் வந்து நீங்கள் ஒருவேளை தமிழரசு கட்சியோட ஒரு இணக்கத்துக்கு வந்தால் அந்த இடத்துல நீங்கள் தமிழ் காங்கிரஸுக்கு ஆதரவு அளிப்பீங்களா இல்லை தனியாக போட்டிடுவீங்களா?
இல்லை, தமிழரசு கட்சியுடன் இணக்கத்துக்கு வந்தால் என்று சொல்லியே நீங்கள் பாவித்து விட்டீர்கள் தானே. இணக்கத்துக்கு வருவதென்றால் நாங்கள் எல்லா சபைகளிலும் எப்படி செய்வது என்பது சம்பந்தமாக பேசித்தானே வருவோம். அதன் பிறகுதான் அதன் முடிவெடுக்கலாம்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் எதிர்பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் வேட்பாளர் தொடர்பாக ஒரு சில பெயர்கள் சுட்டிக்காட்டப்பட்டு பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக இந்த இரண்டு மீட்டிங்கில் அவங்கள பேசியிருக்கிறீங்களா?
நான் பேசப்படவில்லை. ஆனால் sumanthiran கூறினார் தான் ஸ்ரீதரனை கேட்டிருப்பதாகவும் முதலமைச்சராக தங்கள் கட்சி வேட்பாளராக இருக்கும்படி, அவர் அதுக்கு மறுத்தபடியால் தான் அதிலே வேட்பாளராக இருப்பேன் என்று கூறியிருக்கின்றார்.
இது தொடர்பாக உங்களுடைய ஆதரவு அல்லது
அப்படி ஒன்றும் கேட்கவில்லை. அவர் கூறியது, நான் தமிழரசுக் கட்சி சார்பிலே முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுவேன்.
எதிர்காலத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீள உருவாகும் காலம் ஆரம்பித்து விட்டதாக தகவல்கள் வருகிறது. இது இந்த உண்மைத்தன்மை.
அது சம்பந்தமாக உண்மையிலே கதைக்கப்படவில்லை. எதிர்காலத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு செய்வதா, அதை உருவாக்குவதா, இவைகள் சம்பந்தமாக எதுவுமே பேசப்படவில்லை. ஆனால் எங்களை பொறுத்தமட்டில் மிக கவனமாக இந்த உள்ளூராட்சி சபைகள் ஒரு தமிழ் கட்சியின் தலைமையிலே தான் உருவாக வேண்டும் என்பதிலே மிக கவனமாக இருக்கின்றோம்.
கட்சிகளுடைய இணைவு தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது, தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து பொது எதிரியை வீழ்த்துவதில் செயலாற்ற வேண்டும் என்பது போல. இந்த இணைவு எப்படியாக இருக்கும்? மீண்டும் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பா அல்லது ஒரு புதிய கட்சியா அல்லது எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருக்கிறது?
இது சம்பந்தமாக பேசப்படவில்லை. எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளும் பேசப்படவில்லை, அல்லது வெளியாக மற்ற கட்சிகளுடனும் பேசப்படவில்லை. அதற்காக இது பேச மாட்டோம் என்றில்லை. எங்களுடைய முதலாவது நோக்கம் இந்த உள்ளூராட்சி சபைகளை எல்லாருமாக இணைந்து, இணையக்கூடியவர்கள் எல்லாருமாக இணைந்து சபைகளை ஒரு தமிழ் கட்சி, ஒவ்வொரு சபையும் ஒரு தமிழ் கட்சி கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையிலான ஒரு சந்திப்பொன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. sumanthiran உடைய இல்லத்தில் நடைபெற்ற குறித்த சந்திப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தர்மலிங்கம் siththarthan, சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், வேந்தன் உள்ளிட்டவர்களும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் எம்.ஏ. sumanthiran மற்றும் CVK Sivagnanam ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த சந்திப்பில் எதிர்வரும் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.